பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி, ஒதுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து, எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் பாபா சாகிப் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகளில் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும், சக மனிதர்களின் சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும், சக மனிதர்களிடம் சமத்துவம் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்போம் என்றும் உளமார உறுதியேற்கிறோம். ஜெய் பீம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பாபா சாகிப் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம் செய்கின்றோம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.